வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். நண்பர்களே, Karumaandi Junction யூடியூப் சேனலுக்காக இந்த முறை உங்களுக்கு நான் பகிரும் இந்த காணொளிக்கு பெயர் தேவரை கோட்டீஸ்வரராக்கிய எம்ஜிஆர் என்பதுதான். தேவரை கோட்டீஸ்வரராக்கிய எம்ஜிஆர் என்பதுதான். நண்பர்களே, எம்ஜிஆரை பற்றி சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் மனசு வச்சா பிச்சைக்காரனை பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கிடுவார். கோட்டீஸ்வரன் ரொம்ப திமிரு பிடிச்சா அவனை ஒல்லியும் ஒன்றையும் இல்லாமல் காலி பண்ணிடுவார், இறக்கி விட்டுருவார். அவர் மனசு வச்சா எதையும் செய்வார், அவ்வளோ பவர்ஃபுல் ம மனிதன் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது நமக்கு க செவி வழியாக வந்த செய்தி, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. இப்படி சின்ன சின்ன தகவல், எம்ஜிஆர் வந்து எல்லாருக்கும் வாரி வழங்குவார், அவர் ஒரு வள்ளல், எப்படி அந்த தகவல்கள் நமக்கு வந்து சேர்ந்ததோ, ஏழை மக்களில் மனதில் இடம் பிடி இடம் பிடிச்சிக்கிட்டாரு, எல்லாரையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த பேதத்தை வந்து பெரியவன் சின்னவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற பேதத்தெல்லாம் உடைச்ச நடிகர் அவர். இப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து தகவல்கள் அடிப்படையில் நம்ம எம்ஜிஆருக்கான பிம்பம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அவர் மனசு வச்சா எவ்வளோ பெரிய ஆளையும் ஏழையை கூட பெரிய பணக்காரன் ஆக்கிடுவாருன்றதும் ஒரு தகவலாகத்தான் நமக்கு எம்ஜிஆர் மீதான ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் உருவாகுது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது, அதை நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம் சின்ன வயசுல. இப்போ சமீபத்தில் அது உண்மைதான் என்று நான் ஒரு இதழில் படித்தேன், அதை பின்னால் சொல்கிறேன். எம்ஜிஆருக்கும் தேவருக்கும், சாண்டோ சின்னப்ப தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்து அவர்கள் இருவரும் பேசாமல் விலகி விடுகிறார்கள். தேவர் ஒரு பாடலினுடைய ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வர்றாரு ஸ்டுடியோல இருந்து. அப்போ எம்ஜிஆர் உள்ள போறாரு. ரெண்டு பேர் நேர்கோட்டில் ஒரு ஒரு ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க. எம்ஜிஆர் தேவரை பார்த்து அண்ணே அப்படின்றாரு. உடனே தேவர் ஏ முருகா அப்படின்னு கூப்பிடுறாரு. எப்பயுமே தேவர் வந்து எம்ஜிஆர் முருகா அப்படின்னு தான் கூப்பிட்டு பழக்கம். ஏ முருகா என்று கூப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் எவ்வளோ விரோதமாக இருந்தாலும் உண்மையான நண்பு அன்பும் நட்பும் இருந்தால் அந்த நெடுநாளைய கோவத்தை கூட ஒரு சந்திப்பு சாதாரணமாக்கிட்டோம் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கண் கலங்குறாங்க. அப்புறம் என்ன விஷயம், எப்படி இருக்க எம்ஜிஆர் எம்ஜிஆரும் தேவரும் பரஸ்பரம் நலம் விசாரிச்சுக்கிறாங்க. அப்புறம் இப்போ என்ன பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு எம்ஜிஆர் கேட்குற, ஒரு பாட்டு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வர முருகா அப்படின்னுக்கிறாரு தேவர். ரெக்கார்டிங் முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சுன்னு. ஏன் அதை நான் பார்க்கக்கூடாதா, நான் கேட்கக்கூடாதா அப்படின்னு சொன்ன சொன்னார். முருகனுக்கு இல்லாததா, வா முருகா என்று தேவர் அந்த முடி முடித்த ரெக்கார்டிங் செய்யப்பட்ட பாடலை போட்டு காண்பிப்பதற்காக எம்ஜிஆரிடம் எம்ஜிஆரை அழைத்து செல்கிறார். பாட்டு பிரமாதமாக வந்திருக்கு. அப்போ எம்ஜிஆர் கேட்குறார், ஐயோ பிரமாதமாக வந்திருக்கு இந்த பாட்டு, சரி இது யார் நடிக்கிறா, ஹீரோ யாருன்னு கேட்டிருக்காரு எம்ஜிஆர். எங்க முருகா, தொழில் ரொம்ப நடி நலிஞ்சு போச்சு, பணப்பற்றாக்குறை ரொம்ப அதிகமாகி போச்சு, ரெண்டு மூணு படம் ஃபெயிலியர் ஆகி போச்சு, அதனால் ரெண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களை தான் நான் பயன்படுத்தி ஏதோ ஒரு படத்தை எடுத்து ஒப்பேத்துறேன் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார் தேவர். அதாவது டாப்பில் இருக்கிற அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய நண்பர்களை போட்டு என்னால் படம் எடுக்க முடியாது, எனக்கு இப்போ வசதி குறைஞ்சி போச்சு, அதனால் இரண்டாம் கட்ட நடிகர்களை வைத்து நான் எடுப்பதாக உத்தேசித்திருக்கிறேன்னு தேவர் சொல்லிக்கிறாரு. ஏன் என்னெல்லாம் பார்த்தா உனக்கு நடிகனா தெரியலையா அப்படின்னு தேவர் வந்து, ஏன்னா பீக்கில் இருக்கிற காலகட்டம் எம்ஜிஆர், எப்படி தேவர் அப்படியே கலங்கிட்டாரு. என்ன முருகா சொல்ற அப்படின்னு. சரி வா என் கூட அப்படின்னு தேவரை அழைத்து கொண்டு காரில் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார் எம்ஜிஆர். நண்பர்களே, தன்னுடைய அம்மா சத்யாவினுடைய படத்துக்கு கீழே அவர் ஒரு சத்தியம் செய்கிறார். அம்மா மேல சத்தியமா நான் சொல்றேன், உங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு படம் நான் நடிச்சு தரேன் என்று தேவருக்கு எம்ஜிஆர் சத்தியம் செய்து கொடுக்கிறார். தேவர் அப்படி கால மிரண்டு போயிடுறார். ஒரு படம் கிடைச்சாலே இழந்ததெல்லாம் மீட்டலாம், அந்த மாதிரி காலகட்டம். இந்த மனுஷன் வருஷத்துக்கு ரெண்டு படம் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் தேவருக்கு ஒண்ணுமே புரியல, உண்மையா அப்படின்னு. நான் சத்தியம் பண்ணா செஞ்சு காமிச்சிருவேன், சத்தியத்தை நான் மீற மாட்டேன், அதே மாதிரி எனக்கு நீங்க ஒரு சத்தியம் பண்ணணும் அண்ணா அப்படின்னுக்கிறார். சொல்லு முருகா, என்னை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் விலகும் வரை தம்பியை வச்சு நீ படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு எம்ஜிஆர். தம்பி என்பது எம்ஜிஆருடைய எம்ஜிஆர் தம்பி என்று குறிப்பிடுவது சிவாஜி கணேசன் தான். தேவர் சிவாஜியினுடைய பரமரசிகர். சிவாஜியினுடைய நடிப்பு தேவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் சூழ்நிலை இப்போது அவர் பொருளாதாரத்தில் மிகவும் நலிந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எம்ஜிஆர் வருடத்துக்கு இரண்டு படங்களை நடித்து தருவதாக சொன்ன பிறகு அதிலிருந்து கடனிலிருந்து எல்லாவற்றிலும் மீண்டு விடலாம் என்கின்ற சூழல் இருக்கும்போது தேவரும் சூழ்நிலை கருதி நீங்கள் நடித்து கொண்டிருக்கும் வரை நான் சிவாஜி கணேசனை தம்பியை வைத்து படம் எடுக்க மாட்டேன் என்று அவரும் சத்தியம் செய்து கொடுக்கிறார்.
நண்பர்களே, இந்த இருவரும் செய்து கொடுத்த சத்தியத்தின் அடிப்படையில் எம்ஜிஆர் தேவருக்கு பதினாறு படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார். ஒரு படம் நடித்து வந்தாலே ஒருத்தன் கடன்ல இருந்து மீண்டு டாப்புக்கு வந்துட முடியும். எம்ஜிஆர் பதினாறு படங்களை சின்னப்ப தேவருக்காக நடித்து கொடுத்து பொருளாதாரத்தில் நலிவுற்றிருந்த தேவரை கோட்டீஸ்வரராக்கி இருக்கிறார் எம்ஜிஆர். அதே போல தேவரும் பதினாறு படங்கள் நடித்து முடிக்கும் வரை சிவாஜி கணேசனை, தனக்கு பிடித்த நடிகர் திலகத்தை அவர் நடிக்க அழைக்கவே இல்லை. இவரும் சத்தியத்தை, எம்ஜிஆரும் சத்தியத்தை மீறாமல் பதினாறு படங்களை நடித்து கொடுத்தார். சின்னப்ப தேவரும் சத்தியத்தை மீறாமல் சிவாஜியை நடிக்க அழைக்கவே இல்லை. நண்பர்களே, இதுதான் தேவரை கோட்டீஸ்வரராக்கிய எம்ஜிஆர் என்பதற்கான ஒரு சம்பவத்தினுடைய சுருக்கம். உடனே நிறைய பேருக்கு கீழே கேட்கலாம், நீ தேவர் குடும்பத்தை சேர்ந்தவனா, உனக்கு இந்த தகவல் எப்படி தெரியும், நீ எம்ஜிஆரோட இருந்தியா, உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, இப்படி ஏடாகரமாக ஏதாவது கேள்வி கேட்பாங்க இல்லையா? நண்பர்களே, நான் ஒரு ஒரு வாசகன், ஒரு பத்திரிகையாளன். எனக்கு கிடைக்கக்கூடிய அரிய தகவல்களை, சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு கடத்துவது தான் என்னுடைய வேலை, அல்லது பகிர்வது தான் என்னுடைய வேலை. நக்கீரன் இதழில் கலை ஞானம் எழுதிய அனுபவ பதிவுதான் நான் இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொண்ட செய்தி. இது என்னுடைய சொந்த கேட்ட, ஏன்னா என்னுடைய காலகட்டமும் என்னுடைய வயசும் அதுக்கு சாத்தியம் இல்லை இல்லையா? எனவே நான் நக்கீரன் இதழில் கலைஞானம் குறிப்பிட்டிருந்த இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் கிரெடிட் அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லக்கூடிய கடமை, அறம் இருக்கிறது. எனவே அவர்களுடைய பெயரையும் நக்கீரன் இதழ் கலைஞானம் சொன்ன இந்த தகவலை உங்களோடு சொல்கிறேன். மீண்டும் எம்ஜிஆர் குறித்து சுவாரஸ்யமான இன்னொரு தகவலோடு வருகிறேன். அந்த பழைய எம்ஜிஆர் குறித்தான தகவல்கள் தான் நிறைய வாசகர்கள், ரசிகர்கள் கிட்ட ரொம்ப ரீச் ஆகுது. இன்னமும் எம்ஜிஆருக்கு மவுசு குறையலைங்க. ஒரு இலக்கியம், ஒரு ஆன்மீகம், ஒரு ஒரு அரசியல் பதிவுகளுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பை விட எம்ஜிஆர் குறித்தான தகவலுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு என்பது அபரிதமானது. என்னுடைய கருமாண்டி ஜங்ஷன்ல இலக்கியம், அரசியல் குறித்து போடக்கூடிய, ஆன்மீகம் குறித்து போடக்கூடிய வீடியோக்களுக்கும் எம்ஜிஆர் உடைய வீடியோ போட்டால் போட்ட ஒரு வாரத்துக்குள்ள ஆயிரம் பேர் அதை பார்த்து அதுக்கு நிறைய ஷேர் ஆகியிருக்கும். அப்படி விஷயம் என்னன்னா, இன்னமும் எம்ஜிஆர்னுடைய எம்ஜிஆர் என்கின்ற அந்த மூன்று எழுத்துக்கான மதிப்பும் அவர் மீதான பிம்பமும் ஒரு துளி கூட குறையவே இல்லை. அதுதான் மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை அளிக்கக்கூடிய ஒரு சூத்திரமாக இருக்கிறது எம்ஜிஆர் என்கின்ற அந்த மூன்று எழுத்து. எனக்கு எம்ஜிஆரை ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பால்யத்தில் என் வீட்டு சுவரில் நானே எம்ஜிஆரை வரைஞ்சி ரெண்டு பக்கம் ஆணி அடித்து ஒரு மாலை, வெள்ளிக்கிழமான மாலை போட்ட காலகட்டங்கள்லாம் உண்டு. அந்த அளவுக்கு எம்ஜிஆர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே அந்த எம்ஜிஆர் மேலே இருக்கக்கூடிய கிரேஸை நான் இந்த காணொலியின் மூலமாக தீர்த்து கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. இன்னொரு முறை நாம் மகத்தான வள்ளல் எம்ஜிஆர் குறித்தான இன்னொரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அமிர்தம் சூர்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.